எங்கள் அப்பத்தா என்ன நல்லா சொல்லி தெரியுங்களா? அப்படியே நடந்து வந்தாக்கா இத்தாப்புறம் ஈழு வச்சு செருப்பு தான் போட்டுக்கணுங்களாமா. போட்டாக்கா கருப்பையே தொங்கி போயிடணுங்களாமா. அப்படியே அந்த அளவுக்கு போடணுங்களாமா. அப்புறம் இந்த டை கலரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் தலையில் பூசினாக்கா முடியெல்லாம் இப்படி நட்டுட்டு நிற்கணுங்களாமா. முடியெல்லாம் அப்படி நட்டுட்டு நிற்கணுங்களாமா. முடியெல்லாம் எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கக்கூடாதுங்களா. அங்கங்கே வட்டு வட்டா வட்டு வட்டா இந்த வண்டுகடி வந்த தலை இருக்குதுல்லங்க, அந்த மாதிரி வச்சுக்கணுங்களாமா. அப்புறம் ஊருக்குள்ளே யாராச்சும் தப்பு பண்ணிட்டாக்கா அரை மண்டை சிரைச்சி வைப்பாங்கங்க, சரிங்களா? இல்லைன்னா அரை மீசை எடுப்பாங்கங்க. ஆனால் இப்போ இங்கிலீஷ்காரன் ஸ்டைலுன்னு சொல்லி போட்டு அரை மண்டை சிரைச்சிக்க சொன்னாங்க. ஆனால் நான் கத்தி எடுத்துட்டு சிரைச்சிக்கலாம்னு ஓடணுங்களா, என் புருஷன் இடுப்பு மேலே எட்டி உதச்சாரு பாருங்க. 2 நாளாக இடுப்பு வலிக்குதுங்க. அப்புறம் சரி ஏதோ மற்ற சத்தியத்தையாவது நிறைவேற்றலான்னு இன்னைக்கு காலையில் ஈழு போட்டு செருப்பு போட்டு நடந்தனுங்க, சரிங்களா? இப்படி எங்கள் அப்பத்தான் நிறைய சத்தியம் வாங்கி இருக்குதுங்க. அப்புறம் போனாக்கா டண்ட நக்கடி டக்கடி நக்கடி நக்கடி நக்கடின்னு அடித்து சமைக்கிறாங்கல்லங்க, அவசர அவசரமாக சோறு, அது வாங்கி சாப்பிடணுங்களாம். அப்போ தான் வாடகைக்கு புள்ள வாங்கி வகுத்துக்குள்ளே வச்சுக்க முடியுமாம்மா. எங்கள் அப்பத்தா எப்படி வாழ்ந்த மனுஷி தெரியுங்களா? எனக்கு எவ்வளோ அறிவு சொல்லி கொடுத்துருக்குதுன்னு பார்த்தீங்களா? அப்புறம் அப்படித்தான் ஃபோன் எடுத்து இப்படி காதில் வச்சோம்னா பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறவியெல்லாம் டக்கு டக்குன்னு குதிச்சுட்டு இறங்கிடுவானுமாம்மா. அந்த அளவுக்கு சத்தமாக பேசணுமாம்மா. என் ரூட்டில் இருக்கிறது, நாலு செவுத்துக்குள்ளே நடக்கிறது, இது எல்லாமே கத்தி கத்தி பேசணுமாம்மா. அதான் உடம்புக்கு நல்லதுங்களாம்மா. பள்ளிக்கூடமெல்லாம் போகையில், காலேஜ் எல்லாம் இல்லைங்க, பள்ளிக்கூடமே போகையில் ஃபோன் எடுத்து காதில் வச்சாக்கா, ஏண்டி இன்னைக்கு உன்ற லவர் வந்திருக்கிறாரா, அப்புறம் இன்னைக்கு உனக்கிட்ட லவ் சொன்னானா சண்டை பிடிச்சானா அப்படிங்கிறதெல்லாம் பஸ்ஸுக்குள்ளே தான் பேசிக்கணுங்களாமா. உங்கள் அப்பத்தா அப்படி அறிவு சொல்லியிருக்குதுங்க எனக்கு. அப்புறம் டெய்லியுமே நம்ம துணிமணியெல்லாம் நாம் துவைக்கக்கூடாதுங்களாமா. ஒரு 2-3 நாளைக்கு வீட்டுக்குள்ளே போட்டு வச்சிடணுங்களாமா. அப்புறமா ஒரு 10 நாளோ 15 நாளோ கழிச்சு தான் துவைக்கணுங்களாமா. இங்கிலீஷ்காரனோட முறைங்களாமா. அப்புறம் மறுபடியும் வந்து இந்த காத்தோட்டமாக இருக்கிற துணியெல்லாம் போடப்படாதுங்களாமா. அங்கங்கே கிழிஞ்சிருக்கிற துணி தான் போடணுமாமா. கை கிட்ட கிழிஞ்சிருக்கணும்ல, இல்லை இந்த தோள் மேலே கிழிஞ்சிருக்கணுமாமா, நாடாக தான் பிடிச்சிட்டு இருக்கணுமாமா. அப்புறம் மறுபடியும் இன்னொரு ட்ரெஸ் போட்டாக்கா வகுத்துக்கிட்டு தெரியணுமாமா.
சரிங்களா? நெஞ்சுக்கிட்ட கிழிஞ்சிருக்கணுங்களாமா, வட்டு வட்டா ஓட்ட ஓட்டையாக கிழிஞ்சிருக்கணுங்களாமா. அந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் போடணுங்களாமா. அப்புறம் எது போடுறோமோ இல்லையோ, அண்டடாயர் இருக்குது இல்லைங்க, இந்த எல்லாம் விளையாட்டுக்கு தானுங்க அண்டடாயர்லாம் போடுவாங்க, பனியனெல்லாம் போடுவாங்க. ஆனால் அந்த அண்டடாயரும் அந்த பனியனுமே விளையாட்டுக்கு போடுறோமோ இல்லையோ, ரோட்டில் போட்டு நடக்கணுங்களாமா. எங்கள் அப்பத்தா எவ்வளோ அருவானவு பார்த்தீங்களா? என்னம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறான்னு. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு அப்பத்தா அப்படி இருக்குதுங்களா? தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இன்னும் எங்கள் அப்பத்தா என்னென்னலாம் சொல்லியிருக்குதுன்னு நான் போடுறேன்.